இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இரண்டாயிரத்து நான்கு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி Indonesia வின் சுமத்ரா தீவுக்கு அருகே கடலுக்குள் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனால் Tsunami ஏற்பட்டு கடலோர பகுதிகளில் லட்சக்கணக்கான மக்கள் இறந்தனர். தமிழகம், புதுச்சேரியில் பலர் இறந்தனர். பத்தொன்பதாவது Tsunami நினைவஞ்சலி நிகழ்வுகள் தமிழகம், புதுச்சேரி கடலோர பகுதிகளில் இன்று நடைபெற்றது. கடலூர் முதுநகர் சிங்காரத்தோப்பில் Tsunami நினைவு தூணுக்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. பெண்கள் கடலுக்கு சென்று பாலூற்றி அஞ்சலி செலுத்தினர்.
கொஞ்சம் தள்ளி தள்ளி கொஞ்சம் தள்ளிங்க.
மயிலாடுதுறை தரங்கம்பாடியில் மீனவர்கள் அமைதி ஊர்வலம் நடத்தி கடலில் பாலூற்றியும் மணல் பரப்பில் மெழுகுவர்த்தி ஏற்றியும் இறந்தவர்களை நினைவு கூர்ந்தனர். வேளாங்கண்ணியில் வணிகர்கள், மீனவர்கள், பாதிரியார்கள் அமைதி ஊர்வலம் நடத்தினர். Tsunami நினைவு ஸ்தூபியில் உறவினர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீரஞ்சலி செலுத்தினர்.
அதில் காணப்படும் ஒழுங்கு, சமநிலை ஆகிய ஒவ்வொன்றும் செவி சாய்க்கும் உள்ளங்களுக்கு.
சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் அதிமுகவினர் அமைதி ஊர்வலம் நடத்தி அஞ்சலி செலுத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அடுத்த வைரவன்குப்பம் கடற்கரையில் Tsunami யால் இறந்தவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடந்த Tsunami நினைவு நிகழ்ச்சியில் முதல்வர் ரங்கசாமி, காங்கிரஸ் எம்பி வைத்திலிங்கம் உள்ளிட்ட தலைவர்களும் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் அஞ்சலி செலுத்தினர்.
Tsunami நினைவு நாளை ஒட்டி தமிழகம், புதுச்சேரியைச் சேர்ந்த மீனவர்கள் இன்று மீன்பிடிக்கச் செல்லவில்லை.